அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் இப்போ ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கிற மகாநதி சீரியல், அதில் ரைட்டர் இருக்கார் இல்லையா, கதாசிரியர், அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது நேற்றுக்கு போட்டது தான், இருந்தாலும் அதை பற்றி இப்போ பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு, விஜய் தொலைக்காட்சியில் மகாநதி தொடருக்கு தொடருக்கு இருக்கும் ரசிகர் வட்டம் மிகப்பெரியது. ஞாயிறு தோறும் வரும் ப்ரொமோ பெரும்பாலும் ட்ரெண்டிங்கில் வந்துவிடும். இந்த வாரமும் ட்ரெண்டிங்கில். இன் இப்படி ஒரு ப்ராஜெக்டில் வசனகர்த்தாவாக பணிபுரிவது மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மைல் ஃபேஸ் போட்டு அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. நிஜமாகவே சொல்கிறேங்க, நம்மளோட மகாநதி சீரியல் வந்து சண்டே ப்ரொமோவுக்காக அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. அது பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணாமல் ஓயவே மாட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அதை தான் நம்ம பாரி சார் வந்து சொல்லியிருக்காரு. நிச்சயமாக இவர் இந்த தொலைச்சா இவர் இப்போ ரைட்ரு பாரியாக இருக்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கிற சான்ஸ் இல்லை. மகாநதியில் வேலை பார்த்ததுக்கப்புறமா நிறைய பேரோட ரசிகர் ஃபேன்ஸு ஃபேன் இவருக்கு ஆயிரு, அதாவது ரசிகர்கள் ஆயிருக்காங்க இவருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து சொல்ல வரோம். நிஜமாகவே வந்து இவருக்கு நிறைய ரசிகர்கள் பட்டாளம் கூடிக்கிட்டே இருக்காங்க, பெருகிக்கிட்டே இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு சில டைலாக்லாம் வந்து ஒரு சில வரிகள்லாம் வந்து சூப்பராக போட்டு அதை அடுத்த நாள் வந்து அவர் மென்ஷன் பண்ணி பேசும்போது நிறைய பேர் வந்து அதை ரசிக்கிறாங்க, சூப்பர்னு சொல்லி பாராட்டுறாங்க, கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு வந்து இவர் பதில் சொல்கிறாரு. எல்லாமே வந்து சூப்பருங்க. அந்த அளவுக்கு இவர் வந்து மக்களோட மக்களாக வந்து கனெக்ட் ஆகிட்டார். எனக்கு தெரிஞ்ச ரைட்டர் வந்து இந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்திருக்காங்க அப்படின்னா இவர் எனக்கு தெரிஞ்சு இன்னொருத்தவங்களும் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். இப்போ இந்த வீடியோவில் இவர் போட்ட பதிவு செம்மையாக இருக்குல்லங்க. நிஜமாக வந்து கண்டிப்பாக வந்து மகாநதி ப்ரோமோ சண்டேயில் ட்ரெண்ட் ஆகுற மாதிரி எந்த ப்ரோமோவுமே எனக்கு தெரிஞ்சு ட்ரெண்டானதே கிடையாது அப்படின்னு நான் உறுதியாக சொல்வேன். நிச்சயமாக விஜய் காவேரி விக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அடுத்தடுத்து வர்ற விஷயங்கள் வந்து நிறைய வந்து வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவர் கையால் ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி ஏதாவது ஒரு கதை கதை ஏதாவது லைட்டாக கொண்டு வருவாரோ அப்படின்னு இருக்குது. நிறைய வசனகர்த்தா பாட்டிக்கு பே பாட்டி பேசின டைலாக்காக இருக்கட்டும், காவேரி பேசின டைலாக்காக இருக்கட்டும், விஜய் பேசுகிறது எல்லாமே சூப்பராக இருக்கு இல்லையா? அது மாதிரி வரப்போகிற நாட்கள்லையும் இவரோட கைவண்ணத்தில் நிறைய விஷயங்கள் வெளியில் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். நிச்சயமாக அது மக்களோட எதிர்பார்ப்பை கண்டிப்பாக இவர் பூர்த்தி பண்ணுவார் அப்படிங்கிறது தான் இந்த போஸ்ட்டு வந்து நேத்திக்கு போட்டது. அதனால் வந்து என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் நேற்று கொஞ்சம் பிஸியாகவே இருந்துட்டேன். அதனால தான் இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினைக்கும் போது பேச முடியல. இன்றைக்கி ஃப்ரீயானதுக்கப்புறமா சரி பேசலாம் அப்படின்ட்டு. என்றைக்கு பேசுகிறோம் இல்லையோ அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம டச் பண்ணுறோம் அப்படின்னு நான் ஒரு இன்றைக்கி பண்ணியிருக்கேங்க. செம்மங்க.